பரம்பரைக்கே சக்கரை வியாதி வராது அப்படிங்கிற ஒரு கிழங்கு இருக்கு அப்படின்னா அது இந்த பனங்கிழங்கு தான்.
ஒரு ஆய்வு ஒன்றை தற்செயலாக நான் சார்ந்திருக்கிற நிறுவனம் சார்ந்து பார்க்கும் பொழுது ஒரு கிழங்கிற்கு மிகச்சிறந்த அளவில் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலை படிக்க நேர்ந்தது. என்ன கிழங்கு என்று பார்த்தால் அது ஈழத்திலிருந்து வந்த ஒடியன். அந்த ஒடியன் மாவு பொதுவா தெரியும், ஒடியன் பனங்கிழங்கில் இருந்து எடுக்கக்கூடிய அந்த மாவு.
இந்த கிழங்கை பொறுத்த வரைக்கும் சர்க்கரை வியாதிக்காரர்கள்லேருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒன்றுங்கிறது கண்டிப்பாக வித்தவுட் டவுட் ப்ரூவ் ஆயிருக்கு. ஏன்னா இதில் கலோரி வேல்யூ அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி.
சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு பனங்கிழங்கு வந்து ஒரு நல்ல ஸ்நாக். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கிழங்கு வகைகளையும் வந்து சர்க்கரை வியாதி இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த பனங்கிழங்கு மட்டும் அளவா எடுத்துக்கிட்டா அது வந்து நல்லது.
பனங்கிழங்கு தொடர்ந்து சாப்பிட்டுட்டே வரவங்களுக்குலாம் பிற்காலத்தில் நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரத்தத்தில் எப்பவுமே சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கக்கூடிய தன்மை பனங்கிழங்குல ரொம்பவே அதிகமாக இருக்கு.
டயபெட்டிக் பேஷண்ட், சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து தாராளமாக பனங்கிழங்கு சாப்பிடலாம்.